இனிய உள்ளங்களுக்கு வணக்கம். அழுதால் அவர்கள் கோழை, பெண்கள்தான் அழுவார்கள். அழுகை என்பது இயலாமை. அடிக்கடி அழுபவர்கள் மனதளவில் மிகவும் பக்குவம் இல்லாதவர்களாக இருப்பார்கள் என்றுதான் இதுவரை நமக்கு சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் உண்மை அது இல்லை. சிரிப்பு, கோபம், உறக்கம், அமைதி, வலி போன்றுதான் அழுகையும் ஓர் உணர்வு. அதை அடக்கி வைக்க தேவையில்லை. எப்படி நமக்கு அடிபட்டால் மருந்து தடவுகிறோமோ அதே போல தான் அழுகையும். பல மன வலிகளுக்கு அழுகைதான் மருந்தாகிறது. ஆண்களை விட பெண்கள் மனதளவில் வலிமையானவர்கள் என்று சொல்வதை கேட்டிருப்போம். ஆண்கள் மனதளவில் வலிமை குறைந்து போவதற்கு காரணம் அவர்கள் துன்பங்களில் கூட அழுவதற்கு தயங்குவதுதான். அடக்க முடியாத மன அழுத்தம், வாழ்க்கையின் சிக்கல்களில் தலை வெடித்து விடும் போல தோன்றும் போது, சத்தமாக கத்தி அழ வேண்டும் போல இருக்கும்போது அழுவதில் தவறேதும் இல்லை. அப்படி அழுது முடிக்கும்போது மனப்பாரம் பெருமளவில் குறைந்திருப்பதை, மனம் லகுவானதையும் நிச்சயமாக உணர முடியும். அவ்வளவுதான், எல்லாம் முடிந்துவிட்டது, இனி வாழ வழியே இல்லை என தோன்றும் நிலையில் கூட அழ தோன்றினால் அழுதுவிட்டு பார்த்தால் தெளிவான மனநிலையுடன் திடமான மன வலிமையுடன் மீண்டு விடுவோம். சிறு குழந்தைகள் அழும்போது பெண்ணை போல அழாதே, அழுவது கோழைத்தனம், நீ ஒரு வீரன் என்றெல்லாம் சொல்லி கொடுத்திருப்பார்கள். வீரனும் அழலாம், தவறில்லை. அழ தோன்றினால் அழுது விடு, பரவாயில்லை. ஆனால் அழுது முடித்து உன் மனநிலை சீரானதும் சிந்தித்து முடிவெடு என்று பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். உங்களிடம் யாரேனும் பிரச்சனையே சொல்லி அழுதால் அவர்களை தடுக்க வேண்டாம். நன்றாக அழு, நான் இருக்கிறேன், பார்த்து கொள்கிறேன் என்று மட்டும் சொல்லுங்கள். அவர்கள் அழுது முடித்த பின்னர் அவர்களுக்கு என்ன பிரச்சனை என கேளுங்கள். அவர்கள் உங்களிடம் அறிவுரை கேட்டால் உன் மனம் சொல்வதை தைரியமாக செய் என்று சொல்லி நம்பிக்கை ஊட்டுங்கள். இங்கு பலருக்கு நம்மிடம் தேவைப்படுவது பணமோ பொருளோ இல்லை, ஆறுதலான வார்த்தைகள் தான். நீங்கள் அடிக்கடி அழுபவராக இருந்தால் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் மனதளவில் மிகவும் வலிமையானவர்கள், தைரியமானவர்கள், எந்த சூழ்நிலையும் எதிர்கொள்ளும் திறன் படைத்தவர்கள் என்பதை எண்ணி பெருமை கொள்ளுங்கள். சோகங்களில் மட்டுமல்ல, சில சந்தோஷமான தருணங்களில் கூட நம்மை அறியாமல் அழுகை வந்துவிடும். எதிர்பாராத நேரத்தில் கிடைக்கும் மகிழ்ச்சி கூட கண்களை கலங்க வைக்கும். இதற்கு காரணம் அதீத மகிழ்ச்சி தான். அதீத சோகம் மட்டுமல்ல, அதீத மகிழ்ச்சியும் அழுகையை தரும்.
அதிகப்படியான கோபத்தில் கூட சிலர் அழுவதுண்டு. அப்படி அழுபவர்கள் உண்மையில் மனது தூய்மையானவர்களாகவும் உண்மையானவர்களாகவும் இருப்பார்கள் என ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. துக்கம் தொண்டையை அடைக்கும் உணர்வு வரும்போதெல்லாம் நிச்சயமாக கண்ணீர் வரும். அப்படி வரும்போது கட்டுப்படுத்தி அடக்கி ஆள வேண்டாம். மாறாக கண்ணீர் வழிந்தோடட்டும். அந்த கண்ணீரோடு நம் கவலைகளும் மனப்பாரங்களும் வழிந்தோடி மறையட்டும். ஆகவே இனி நாம் அழுவதை இயலாமை என கருதாமல் மனதின் வலிகளுக்கு மருந்தாக நினைப்போம். அழுகை வரும்போதெல்லாம் அதை அடக்காமல் அழுது தீர்த்து விடுவோம். மனப்பாரம் நிச்சயமாக குறைந்துவிடும். உங்கள் பிரச்சனை எல்லாவற்றுக்கும் தீர்வும் கிடைத்துவிடும். அப்புறம் என்ன, வாழ்வில் சந்தோஷம்தான். வாழ்க்கை இனிக்கட்டும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.